விதி என்பது எதனாலே வந்ததுன்னா நாம் செய்த வினையினாலே வந்தது மனவாக்கு காயங்களாலே செய்யப்படுகிற பாவபுண்ணியம் செய்கிறமல்லவா அந்த புண்ணியம் நமக்கு கணக்கு ஏறி அந்த கணக்கு நம்ம உயிருக்கு உடந்தையாயிருந்து இன்ப துன்பங்களை கொடுப்பதற்கு அந்த வினை துணையாக இருப்பது அந்த வினையின் மூலமாக வருவது பலன் அது விதி என்பது விதி என்பது வினையினாலே வந்தது விதி அந்த விதியே பரமா தலையில் எழுதிடுறாரு பரமா தலையில் எழுதிறார் இன்ன பலனை இப்படித்தான் நீ அடைவாய் இன்பத்தடைவாய் துன்பத்தடைவாய்னு அதுக்கு தான் விதியின்னு பேர் பரமனுக்கே விதியின்னு பேரு விதிப்பவன் ஆக அந்த விதியின்படி தான் நடக்கும் அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது ஏழு விதியை வெல்ல முடியாது வெஞ்சின வினையினை வெல்ல வல்லமோ என்பது கூட கம்பராமாயணம் அதனாலே விதியை என்பது அதிகமான பலமுடையும் உடையது ஊழிர் அது ஊழணும் சொல்றது அந்த விதியை ஊழும் சொல்றது ஊழிர் பெருவழி ஆவுல மற்றொன்று சூழினும் தான் முந்துறும் என்பது திருக்குறள் அதனால் தான் பல நடக்காது சந்தேகமே இல்லை ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக இருக்கின்ற பரமேஸ்வரனை மனவாக்கு காயங்களை காயங்களால் நன்றாக வழிபாடு செய்தோமானால் வழிபாடு செய்தோமானால் அந்த விதியினாலே வருகின்ற துன்பங்களை அதனுடைய பவரை குறைச்சி தருவார் இன்ன பலன அனுபவிச்சு தான் தீரணும்னு இருக்கும் ஆமாம் அது அனுபவத்தை கொண்டு வந்து தீர்க்கிறது அதில் இந்த வழிபாட்டின் மூலமாக சாமியை கும்பிடுறதன் மூலமாக வழிபாட்டின் மூலமாக அது வழிபாடுங்கிறது சிறப்புடைய வழிபாடு பொது வழிபாடு வேறு இருக்கிறது அதனால் அந்த சிறப்பான வழிபாடு செய்யும்போது அந்த விதியினுடைய பவர் குறையும் அதனால் இன்றைக்கி இவனுக்கு ஆயிரம் ரூபா நஷ்டம் வரும்னு விதி இருக்கும் ஆயிரம் ரூபா நஷ்டம் வரும்னு விதி இருக்கும் அது அந்த சாமியினுடைய வழிபாட்டினால் அது நூறுரூவாயாக போகலாம் ஆயிரம் ரூபா இவனுக்கு நஷ்டம் வரும் இவனுக்கு திண்டபுரம் அப்படின்னு விதி இருக்குதுன்னு வச்சுக்கப்பா அது சாமி வழிபாட்டினால என்ன பண்ணுவார்னா ஐநூறு போகலாம் நூறா போகலாம் விளங்குதா அதே போல் நல்ல பலனா இவனுக்கு இன்னைக்கு ஆயிரம் ரூபா தான் கிடைக்கும் அப்படின்னு விதி இருந்துச்சுன்னு வச்சுக்கோ சாமி வழிபாட்டினாலும் ரெண்டாயிரமாக கிடைக்கலாம் அது பத்தாயிரமாகவும் கிடைக்கலாம் வழிபாட்டுக்கு பலன் உண்டு வழிபாட்டுக்கு கட்டாயம் பலன் உண்டு அந்த பாவத்தை என்னோட அளவிற்குன்ற துன்பத்தை குறைப்பார் அப்போ அதனுடைய பவரை குறைப்பார் பரம ஞானிகளுக்கு கூட விதி உண்டு பரம ஞானிகளுக்கு கூட விதி உண்டு இப்போ பட்டினத்தாருன்னு ஒருவர் இருந்தார் அந்த பட்டினத்தார அவருடைய திரவியத்தையே தூக்கி எறிஞ்சுட்டு துறவியாக போயிட்டார் அவருடைய திரவியத்தையே துறந்து விட்டு முழு துறவி ஆயிட்டார் அவரை என்ன மனுச்சு தெரியுமா விதி அவரை திருடேன்னு சொல்லி அவரை திருடேன்னு சொல்லி கொண்டு போய் கழுமரத்துக்கிட்டேன்னு இருந்தா ராஜா பத்தலரி ராஜா கழுமரத்தில் போட்டுன்னு உத்தரவு போட்டான் கழுமரத்துக்கிட்ட போனாரு போன உடனே அந்த காவலர்கள் கேட்டாங்க இன்னும் மற்ற திருடனெல்லாம் எங்கே போனால் இவருடைய கழுத்தில் முத்து மாலையை போடுந்தானுங்க அதனால் இவர் திருடன் விட்டு போட்டார் ராத்திரியில் திருடனுக்கெல்லாம் வேண்டிக்கிட்டு போனேன் பிள்ளையா இருக்கிட்டேன் சாமி நாங்கள் திருடிகிட்ட அடிபடாமல் பிடிபடாமல் நாங்கள் வந்துட்டோம்னா உனக்கு ஒரு முத்துமாலை போடுறோம்னு வேண்டிக்கிட்டு போனேன் அது திருடனுக்கு அப்படி திருடினு போகும்போது பிள்ளையார் அந்த திருடனுக்கு உதவி பண்ணார் அடிபடாமல் பிடிபடாமல் திருடிக்கிட்டு வந்தேன் வரும்போது பிள்ளையார் மேலே சந்தோஷம் வந்து சொன்ன காணிக்க அவர்கிட்ட கொடுத்துடனே பிள்ளையாரைய மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு முத்து மாலை அப்படி வீசினா இருட்டில் அந்த பிள்ளையாருக்கு பக்கத்தில் உட்கார்ந்துருந்த பட்டினத்தார் கழுத்தில் அது விழுந்துருச்சு பட்டினத்தார் இருந்தது இவனுக்கு தெரியாது காலையிலே அந்த காவலரெல்லாம் இவரை வந்து பார்த்துட்டு இவர் முத்து மாலை இருக்கு வந்தாந்து சொல்லி அய்யால் அவரை ராஜா கிட்ட கொண்டு ராஜா கொண்டு போய் கழுமரசான் அப்படி கழுமரத்துக்கிட்ட கூட்டிகிட்டு போய் அந்த காவலருக்கு கேட்டான் இந்த மற்ற திருடன்லாம் எங்கே போனால் இப்போ நீ எங்க போகிற உள்ளதை சொல்லி அப்படி தான் அவர் என்ன பண்ணார் தெரியுமா அப்போ தான் உள்ளதை சொல்கிறாரு சொல்றாரு அவருடைய தெய்வத்தை தூக்கிடுது துறவியா போட்டார் என் ஜயலவதி யாதொன்றும் இல்லை இனி தெய்வமே உன் ஜெயலே என்று உணரப்பெற்றேன் இந்த ஊனெடுத்த பின் செய்த தீவினை யாதொன்றும் இல்லை பிறப்பதற்கு முன் செய்த தீவினையோ இங்கே வந்து அப்படின்னு பாடினாரு அப்படி பாடின உடனே அந்த இவரை போல வைத்திருந்த கழுமரம் நெருப்பு பிடிச்சு சாம்பலாயிடுச்சு விதி கொண்டு போச்சு அவர் வழிபாட்டினாலே ஞானத்தினாலே அந்த கழுமரம் சாப்பலா போச்சு இப்ப எது செய்திது அந்த வழிபாடு திருவருள் செய்தது ஜெயித்தது ஆனா விதி என்ன பண்ணுச்சு அது வரலும் கொண்டு போச்சு அது விதி தோற்று போய்விட்டது விதி தோற்று போய் விட்டது அவருடைய திருவருள் வழிபாடு செய்து விட்டது அதே போலதான் மார்க்கின்றே இருக்கும் இப்படி பல வரலாறுகளில் காணலாம் அது அவங்க செய்கிற வழிபாடு அன்பின் காரணமாக அதனுடைய பலன் ஏற்ற குறைவு இருக்கும் ஆக வழிபாடு பண்ணினா விதியினுடைய தாக்கத்தை குறைச்சு அதனால் அதனுடைய பவரை குறைச்சு நன்மையை தருவார் அதனால வழிபாடு அவசியம் பண்ண வேணும் தலைவிதி இப்படியே நடக்காது ஒன்றுமே செய்யாம வழிபாடு பண்ணாம விட்டா தலைவிதி இப்படியே நடக்கும் வழிபாடு பண்ணனா அது குறை அது நமக்கு தெரியாது அது நமக்கு தெரியாது இவன் கீழே விழுவான் இவனுக்கு கால் ஊனம் ஆகிரும் துண்டா போயிடும் அப்படின்னு விதி இருக்கலாம் அடிபடுவான் இவனுக்கு கால் துண்டா போயிடும் அப்படின்னு விதி இருக்கலாம் விழுந்த இருக்கலாம் ஆனால் அவன் வழிபாட்டினாலே அவன் வழிபாட்டினாலே சாமியை கும்பிடுவதனாலே அந்த பிரார்த்தனையினாலே என்னமானால் கீழே விழுவான் காயம் படும் ஒரு நாலஞ்சு நாளைக்கு கட்டு போட்டுப்போம் அப்புறம் சரியா போகிறோம் இப்ப புரியுதா விதியினால வருகின்றது திருவருள் குறைத்து கொடுக்கும் துன்பத்தை குறைத்து கொடுக்கும் இன்பத்தை கூட்டி கொடுக்கும் ஆக வழிபாடு அவசியம்